கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திருச்சி மறை மாவட்டத்தில் பொன்மலை அடிவாரத்தில் எழுந்தருளி எண்பத்தி மூன்று ஆண்டுகளாய் அண்டி வருவோருக்கெல்லாம் இறைவனிடத்தில் பரிந்து பேசி ஆசீரை அள்ளி கொடுக்கும் அன்பு புனிதர், கோடி அற்புதர், புதுமை வள்ளல் புனித அந்தோணியாரின் பெருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். தனது வல்லமையுள்ள பரிந்துரையால் கோடிக்கணக்கான மக்களை இறைவனின் பால் ஈர்த்தவர். இறைவனின் சிறப்பு அருளினால் அற்புதங்கள் கோடி புரிந்து வருபவர் நம் புனிதர். இன்று உங்களையும் அழைக்கிறார். வாருங்கள், இறைவனின் வல்ல செயல்களை காண்போம். புனிதரின் பெருவிழா வருகிற ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை புனிதரின் திருக்கொடியேற்றத்தோடு துவங்கி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை பெருவிழா திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து புனிதரின் திருத்தேர் பவனியும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை மாபெரும் அன்னதானத்தோடு நிறைவு பெற இருக்கிறது. அன்பர்களே, வாருங்கள், இந்த இறை அருளின் சிறப்பு நாட்களில் பங்கு பெறுவோம். ஒன்றாய் இணைந்து புனித அந்தோணியாரின் தலைமையில் இறைவனுக்கு புகழ் பாடுவோம். குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தி நின்று நம்பிக்கையோடு வேண்டும் மக்களின் குறைகளை கேட்டு ஆயிரம் ஆயிரம் புதுமைகளை அனுதினமும் செய்து தம் வல்லமை மிக்க பரிந்துரையால் இறைவனின் அன்பை நிறைவாக பெற்றுக் கொடுக்கும் நம் புனிதரோடு இணைவோம். இறைவனுக்கு அவரோடு சேர்ந்து நன்றி கூறுவோம். பெருவிழாவிற்கு பாசத்தோடு அழைக்கும் பங்கு தந்தை மற்றும் வட்டார அதிபர் அருள்பணி எஸ் சேகர் செபாஸ்டின், உதவி பங்கு தந்தை அருள்பணி வில்சன் இவர்களோடு இணைந்து அழைக்கும் விழா குழுவினர்கள், அன்பிய இறைமக்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் புனித அந்தோணியார் இளையோர் இயக்கத்தினர். அன்பு சகோதர சகோதரிகளே, புனிதரின் பெருவிழாவில் இணைந்து மகிழ்வோம். புனிதரின் வழியில் இறைவனுக்கு ஏற்ற சாட்சிகளாய் வாழ்ந்திடுவோம்.